தகப்பனுக்கு குருவானார் முருகப்பெருமான். இது எவ்வாறு தெரியுமா? தமிழ்க் கடவுள் என போற்றப்படுபவர் முருகப்பெருமான். இவர் சூரனை அழிக்க சிவனால் உருவாக்கப்பட்டவர். முருகன் வேறு சிவன் வேறு அல்ல. இருவரும் ஒருவரே. முருகன் ஆறு முகம் கொண்டவர். சரவண பவ என்ற ஆறு எழுத்து கொண்டவர். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். வளர்பிறை ஆறாம் நாள் வரும் சஷ்டி அவருக்கு உகந்த நாள். ஒருமுறை கைலாயத்திற்கு பிரம்மதேவர் வந்தார். அப்போது அகந்தையால் முருகனை வணங்காமல் சென்று விட்டார். முருகன் பிரம்மதேவரை அழைத்து தாங்கள் யார் என்றும் தாங்கள் செய்யும் தொழில் என்னவென்றும் கேட்டார். பிரம்மர் தனது பெயர் பிரம்மா என்றும் தான் படைப்புத் தொழிலை செய்பவன் என்றும் கூறினார். முருகன் அதற்கு படைப்புத் தொழிலை எவ்வாறு செய்வீர் என கேட்க, வேதம் ஓதி உயிர்களை படைப்பதாக பிரம்மர் கூறினார். அப்படியென்றால் அந்த வேதத்தை ஓதுக என்றார் முருகன். பிரம்மனும் ஓம் எனப் பாடித் தொடங்கினார். உடனே முருகப்பெருமான் பிரம்மனை நோக்கி, இப்போது நீர் கூறிய பிரணவத்தின் பொருளை கூறுக என்றார். பிரம்மன் பிரணவத்தின் பொருள் தெரியாது விழிக்க, பிரணவத்தின் பொருள் தெரியாத நீர் எவ்வாறு படைப்புத் தொழிலை மேற்கொள்வீர் என கூறி பிரம்மனை சிறையிலடைத்தார் முருகன். இதனை கேள்விப்பட்ட சிவபெருமான் முருகனிடம், நீ ஏன் பிரம்மனை சிறையிலடைத்தாய் என கேட்க, பிரணவத்திற்கு விளக்கம் கூறாததால் சிறையிலடைத்தேன் என கூறினார் முருகன். நீ அனைத்தும் அறிந்தவனா என சிவபெருமான் கேட்க, உங்களால் ஆக்கப்பட்ட சாஸ்திரம் வேதம் என சகலமும் அறிந்தவன் நான் என முருகன் பதிலளித்தார். அப்படியானால் பிரணவத்தின் பொருளை கூறு என சிவபெருமான் கேட்க, வேதத்தை கற்றுக் கொடுப்பவர் ஆசான், கற்றுக்கொள்பவர் சீடன். நீங்கள் சீடனாக அமர்ந்து கேட்டால் பிரணவத்தின் பொருளை கூறுவேன் என கூறினார் முருகன். சிவபெருமானும் முருகனுக்கு சீடனாக அமர்ந்து பிரணவத்தின் பொருளை கேட்டறிந்தார். அப்போது முருகனுக்கு தகப்பன் சாமி என பெயர் உண்டானது. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் என முருகன் அழைக்கப்பட்டார். பின்னர் பிரம்மன் சுவாமிமலை சென்று சிவபூஜை செய்து அவர் மூலம் பிரணவ பொருளை அறிந்தார் என கூறப்படுகிறது. பெரிய புராணம், சிவமகாபுராணம், பாகவதம் ஆகிய நூல்களில் இக்காட்சி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது.